காலையிலேருந்து ஹஸ்பண்ட், குழந்தைங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு நைட்டு தான் நம்ம வந்து ரிலாக்ஸ்டாக தூங்க போகிறோம். அப்படியே நைட்டு தூங்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பேக் பெயின் இருக்கிற மாதிரி இருக்குது, ரிலாக்ஸ்டாக தூங்க முடியல. பேக் பெயின் எல்லாம் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக தூங்குறதுக்காக இலவம் பஞ்சு மெத்தை வாங்கலான்னு வந்தோம். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா டைப்பான இலவம் பஞ்சு மெத்தைகளுமே வந்து கிடைக்குதுங்க. King size, queen size, double cot, டிராவலுக்கு, குழந்தைங்களுக்கான மெத்தைகள் அப்படின்னு எல்லா டைப்பான மெத்தைகளும் 100% பியூரான இலவம் பஞ்சில் இவங்க பார்த்தீங்கன்னா செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. 500 ரூபா பே பண்ணி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டீங்கன்னா மெத்தை உங்கள் வீட்டுக்கே வந்துருங்க. அந்த மெத்தையோட குவாலிட்டியை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீதி பேலன்ஸ் அமௌண்ட் வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். கைத்தையிலேயே மெத்தைகள் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ ஷிப்பிங்கும் கொடுக்குறாங்கங்க. அதர் ஸ்டேட் அப்படிங்கும் பொழுது அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஷிப்பிங் வந்து வாங்குவாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற ஸ்டீல் சோஃபா, மர சோஃபாக்கெல்லாம் இது போல் குஷன் வந்து தைச்சு கொடுக்கணும்னாலும் சைஸ் வந்து சொல்லிட்டீங்கன்னா போதும், தைச்சு கொடுப்பாங்க. இலவம் பஞ்சு தலைவாணி வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலிருந்து இவங்க கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. வீட்டுக்கே வந்து மெத்தை போட்டு கொடுக்கணும்னாலும் பஞ்செல்லாம் கொண்டு வந்து உங்கள் கண்ணு முன்னாடியே போட்டு கொடுப்பாங்க.